ஆயர்பாடியிலேயே அசோதைக்கு நந்தகோனுக்கும் வளர்ப்பு பிள்ளையாக மாயவன் வளர்ந்து வரும்போது ஒரு நாள் இந்த கோபிகாசிரி பெண்கள் சொல்றாங்க, ஏக்கா
என்ன?
என்னடி?
நம்ம வீட்டுல எல்லாம் இப்ப களவு வீட்டுக்கு பத்தியாடி.
ஆமா,
ஆமாடி ஆமாடி.
ஏன் உங்க வீட்டுல என்னடி அம்மா காணல?
நீ எங்க என் வீட்டுல பாலை கடல
ஏம்மா உன் வீட்டுல என்ன காணல?
என் வீட்டுல மோர் காணலடி.
மைனி உங்க வீட்டுல என்ன காணல? உன் வீட்டுக்காரரே காணலையா?
போன வாரம்
எவ்வளவு உங்க வீட்டுல என்னடி காணல?
என்ன
உங்க வீட்டுல வெண்ணையும் காணலையா? ஏம்மா சின்னவளே உங்க வீட்டுல என்னடி காணல?
தங்கச்சியை காணல.
அவ வீட்டுல வீட்டுக்காரரை காணலையா, உன் வீட்டுல உன் தங்கச்சியை காணலையா?
போன வெள்ளிக்கிழமை போன
நாலு இடம் விசாரிச்சு பாத்தியா? சரி, நான் கவலைப்படாத, ஒரு மாசம் கழிச்சு வரோம்மா. இந்த பாரப்பா, பாலை காணும், தயிரை காணும், மோரை காணும் சொல்றமே,
என்ன? ஆமா,
ஆமாடி.
சின்ன சின்ன களவு செய்யலாம் வெளியூர்ல தான் கள்ள வருவேன்.
நம்மளை பத்தி தெரிஞ்சவங்க உள்ளூர்களை நான் நண்டி இருக்கேன்.
கல்வனை கண்டுபிடிக்க வேண்டுமானால் எப்படி காவல் இருக்கிறாய்?
நாமல் காவல் கட்டுமாக வர வேண்டும். எப்படியா?
கீழ நல்ல தெருவதியிலே அம்மா தெருவதியிலே
இள திருவதியே
கிளிமொழி காவல் அவ காவல் வைத்தார்.
வைத்தாள்
இள நல்ல திருவ இள திருவதியிலே அம்மா திருவதியிலே அவள் கிளிமொழி
காவல் வைத்தாள்.
காவல் வைத்தார்.
மேல நல்ல தெருவதிலே வெள்ளி முத்தை காவல் வைத்தார். வடக்கு நல்ல தெருவதிலே வடக்கு நல்ல
தெருவதிலே
அடியே வழக்கு நல்ல திருவதியிலே
வள்ளி முத்தை காவல் வைத்தார்.
வைத்தாள், காவல் வைத்தாள்.
வள்ளி முத்தை. ஏமா நான்கு தெருக்களிலும் நான்கு விதமான கன்னியர்கள் கட்டுங்காவலமாகவே காத்திருக்கக்கூடிய வேளையில்
காவல் கட்டுமாக மனதிருக்கும் போது
அப்படி
கண்ணனே கல்வனன் அறிந்து கொண்டார்களே. அக்கா, நம்ம வீட்டுல வந்து பாலும் தயிர் மோரும் வெண்ணெய் திருடி வந்த கலமும் யார் பாத்தியா?
என்னடி அடியே மேல தொங்க திரும்பிருக்கானே யசோதை,
என்னடி ஏ சோதே,
ஆமா,
அவன் மகன் கண்ணன் தாண்டி.
நேரம் இப்ப அவங்க வீட்டுல போய் நம்ம தாயிட்ட சொல்லணும்.
ஆ சொல்லணும் சொல்லணும்.
வீட்டுல தாய் கிடக்காத பிள்ளை கண்டிப்பா ஊர்ல அடங்கிடுவா, இல்ல ஊர் பெரியவங்க அடங்கிடுவாங்க.
ஓட்டு மொத்தமா அடைக்கிற மாட்டாங்க.
ஆகையாலே
அப்படி
வாங்கடி போலாம்.
தாயான அசோதையிடத்தில் வந்து எப்படி முறைய முடிகிறார்கள்?
எப்படியம்மா
தாயம்மா சோதா உந்தல் ஆயர் குல, தாயம்மா சோதா உந்தல்
குல துதித்த ஆயர் குல துதித்த
மாயே கோபாலே கிருஷ்ணன் செய்யோ ஜாலத்தையே
கிருஷ்ணன்
தாயே யசோதா உந்தன்
ஆயர் குலத்துதித்த
தாயம்மா சோதா உந்தன்
ஆயர் குலத்துதித்த பாலகிருஷ்ணன்
மாயக்கோபாலகிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை
கீழாய்
கைதலே கேளாடி மகள்,
பையரை போலவே வந்து
கைதலே கேளாடி மகள்
பையரை போலவே வந்து
வித்தைகள் அழகோ சொல்லி.
விளையாடுறான்.
ஏண்டியக்கா நீ ஒரு சத்தம் போடு, அப்படிதான் உள்ள இருக்க அம்மா வெளியே வருவா.
என்னடி?
ஏ சோதா.
ஏ அம்மா வாயில பெரிய காண தூக்கில கட்டி வச்சிருக்கா போல இருக்கு. ஏப்ல என்ன அலர்வல் அலர்வல் இருக்கு அம்மா அங்க பாரு.
ஆ,
கூப்பிடு சத்தம் வெளியே கேட்காம யாருக்கும் இடம் இல்லாம கூப்பிடுவாப்பா.
அப்படியா?
மெதுவா கூப்பிடு. ஆஹா ஏலாட்டி அது என்ன ஒரு பெட்டிக்காரரை பார்த்து இருந்து அளவு கட்டிட்டு இருக்கிறீங்க?
உனக்கு கேட்டுச்சா பிள்ளை?
காதே கேட்கலப்பா.
ஐயா உங்களுக்கு தம்பி உனக்கு கேட்டுச்சா? உங்களுக்கு எப்படி
கேட்கல.
கேட்கல?
ஆ ஐயா லேசா இன்னும் மெதுவா இன்னும் வாங்கடி வாங்க வாங்க.
இப்படிதான் யசோதா யசோதா
எல்லாரும் வந்த காலையே நிக்கிறீங்களே, பந்தலுக்குள்ள வந்து உட்காருங்க.
இப்படி வாங்க வாங்க ஒரே கடத்தை எப்படி தரும்போது எவ்வளவு வலைய விடுற, அப்ப வாங்கும்போது பின்னாடி வரணும் இல்லையா?
வாங்குங்க நான் கொடுத்துறாங்க. என்ன ஓட்டம் ஓட விடுதாவா? அதை தந்ததை வாங்குவான் இவன்.
நீ வா
அதானே. ஆ வேற வழி ஏண்டி எல்லாரும் என்ன விஷயமாடி ஏன் வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
என்னடி?
அடியே கள்ள புள்ள பத்தவள,
வாங்கம்மா நல்ல புள்ள பத்தவியல.
நல்ல புள்ள பத்தவள, ஆ எதுக்கு வந்த?
ஆமா ஏண்டி? ஆமா என்ன விஷயமா நீங்களாம் வந்திருக்கீங்கம்மா?
அடியே உன் மகன் எங்க வீட்டுல வந்து என்ன செய்யாது தெரியுமா?
ஆ என் புள்ள உன் வீட்டுக்கு வந்தானா?
அம்மா
ஏன் என்னைக்கு வந்தான், எப்போ வந்தா, எத்தனை மணிக்கு வந்தா, ஏன் சொல்லு ஏன் சொல்லு ஏன் சொல்லு.
அடியே நேத்து வந்தா, முந்தா நேத்து வந்தா, இன்னைக்கு வந்தா, நாளைக்கு வருவான், நாளை அன்னைக்கு வருவான், என்னைக்கு வருவான்.
அதான் வந்தா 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 நெல்லு. அது என்ன நேத்து வந்தா முந்தா நேத்து வந்தா சரி, அதுல நாளைக்கு வருவான் நாளை கழிச்சு வருவான்.
அடியக்கா
என்னடி
என்னடி?
சீனி கிழங்கு பண்ணி தின்ன பண்ணி செவிய இருந்தாலும் நிற்குமா?
அது கழுத்திருந்தாலும் ரெண்டு ரெண்டா கதனையா போகும் கண்டிப்பா.
அங்கதானே வந்து சேரும். அதை போலதான் உன் மகன் கண்ணன்
ஓ என் பிள்ளைய வந்து பண்டிகை அளவு வச்சுட்டியோ?
அங்கதான் வருவான்.
இல்லாட்டி என் பிள்ளை முந்தா நேத்து உங்க வீட்டுல வந்து என்னடி செய்யறான்?
அடியே என் வீட்டுல வந்து பால் எடுத்தான், அவ வீட்டுல மோர் எடுத்தான், அவ வீட்டுல வெண்ணெய் எடுத்தான், அவ வீட்டுல தயிர், என் வீட்டுல அப்பம், இப்போ நெய்யப்பா
ஓஹோ ஓ வெண்ணெய் எடுத்துக்கான், தயிர். ஆஹா எப்போ இப்போ இப்போ என்னப்பா ஏட்டி இவ்வளவு என் பிள்ளையாடி செய்தான்?
அம்மடி
எல்லாம் உன் மகன் தான் அடிச்சே.
அட ஆக்க கிட்ட கூவ பயல் இப்பதானே என் பிள்ளைய வீட்டுக்கே வந்தான்.
இவ்வளவு நேரம் என் வீட்டுக்குள்ள
விளங்கி ஓடி வந்தோன்னு என்ன சொன்னான் தெரியுமா? அம்மா எனக்கு வயிறு பசிக்குன்னா.
ஆ
தெரியுமா உனக்கு?
அது என்ன இங்க பாரு, அதாவது பெத்தவளை ஒரு பிள்ளை ஓடி வந்து
நல்ல ஞாபகம், நல்ல ஞாபகம் வச்சிருக்க நீ.
ஓடி வந்து அம்மா எனக்கு பசிக்குதுன்னு சொன்னா இந்த தாய்க்கு எவ்வளவு பெரிய கோபம் இருந்தாலும் பேருமடி.
ஆ சொன்னா உடனே உடனே அப்படி அப்படி கலந்து கீழே வந்துருவாங்க.
ஏமாங்க பாரு.
என்ன?
ஆமா நீ இவ்வளவு தூரம் சொல்ல என் பிள்ளைய கூப்பிட்டா கேட்கட்டுமா?
நீ அவனை கூப்பிடு. நீ
கண்ணனை அழைத்து சொல்கிறாள், கண்ணா வா வா கிருஷ்ணா வா வா முகுந்தா வா வா நந்த நந்தனா நவநீத கண்ணா கிருஷ்ணா முகுந்தா வா வா நீ வா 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 வா. அடியே ஆமா எப்பா கண்ணா, இவங்க வீட்டுல எல்லாம் போய் நீ பால் வெண்ணெய் தயிர் மோர் திருடி சாப்பிட்டியா?
என்னடி?
அம்மா
ஆ
என்ன
தெரியலையம்மா, இது இல்ல யார் முதல்ல?
என் அருமை தாயி, பொல்லாத கோபி மாறம்மா, பொல்லாதே
என்னையா
கோபி மாரம்மா
இல்லாதே வார்த்தை
செய்களை சொல்லுறார் சும்மா
சொல்லுறார்,
சும்மா
பொல்லாதே கோபி மாற
மாரம்மா
பொல்லாத
கோபி மாரம்மா
அம்மா பொல்லாத
கோபி மாரம்மா
இவர்கள் இல்லாத வார்த்தைகளை
ஏழை சொல்லுறார் சும்மா
தாயே சொல்லுறாசும் பொல்லாத.
சும்மா மாரம்மா.
இரண்டினில் ஒரு எட்டுமா,
ஆமம்மா
இரண்டினில் ஒரு எட்டும்,
எட்டுமா
இவை உரண்டும் இரண்டும் இங்கே
சரி கெட்டுமா
சரி கேட்டோம், வெண்ணைக்கு கிடையாதா.
துமா ஆதா.
டே கண்ணா, இவங்கெல்லாம் ரொம்ப பொல்லாதவங்க நான் சொல்றேன்.
அம்மா ரொம்ப மோசமானவங்க அம்மா.
அடியே பெண்களை, என்னுடைய செல்வ மகன் செம்பவள வாங்கி தரது செப்பறதை கேட்டீங்களாடி?
நல்ல செப்பரம்.
உங்களால கேட்க முடியல. அழகான தூணு இருக்கு, பெயிண்ட் அடிச்சு விட்டுக்கிற போய் கொட்டிக்கிட்டு இல்லை
நாங்க எதுக்கடி கொட்டணும்? உன் மகன் கண்ணை இனிமேல் எங்க வீட்டு பக்கம் வரது கால முறிச்சு அடுப்புக்கு வச்சு
இடம் எடுத்து விட்டு விட்டு யார் ஏன் பிள்ளைய வந்துட்டாலும் வாங்கடி எல்லாரும்.
வாங்கடி போல
பெண்களை நம்பி வேண்டாம் அசோதையம்மை சொல்லி கேட்கிறாள்.
என்னையா சொல்லுகிறாய்?
ஏ மாயக்கண்ணா, ஆமா அந்த ஊர்ல உள்ள பெண்களுக்கெல்லாம் உன் பேர்ல ஒரே பொறாமடா.
அம்மா ஒரே புறாமா
இந்த பாரு, உங்க அப்பாவுக்கு என்ன வேலை?
ஒரு மாடு மேய்க்கிறவன், மாடு மேய்க்கிற ஆபீஸ்
அது உங்க அப்பாவுக்கு இங்க எப்படி? அப்ப மாடு மேய்க்கிற தொழிலை யார் செய்வாங்க? அப்பா தொழிலை யார் செய்யணும்? நீ மாடு மேய்ச்சிட்டு வரியா?
பயங்கரமா
அப்படி என்று மாயவனாகிய கோபால கண்ணபுரமான ஆயர்பாடி உள்ள பசுக்களை திரட்டி கொண்டு எப்படி வருகிறாள்?
அப்படி
எப்படியா
அவர் கொம்பு பசுக்களை மாய திரட்டி அல்லோ
திரட்டி அல்லோ
குளிர்ந்த நிழலிலே பெருமாள்
கூட்டம் செய்தார்
கொம்பு பசுக்களை விரட்டி எம்பெருமாள் இரட்டி
இரட்டி அல்லோ இரட்டி அல்லோ
குளிர்ந்த நிழலிலே பெருமாள்
கூட்டம் செய்தார்.
கண்டகை என்று ஆற்றில்
கரையோரம்
கரை ஓரம்.
கரைகிடமாக.
நிறை சாய்த்தார்.
போ, போ.